நிதி நெருக்கடின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ கோவிட் பெருந்தொற்று, இரண்டாவது பெருந்தொற்று. மோடி என்னமா பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. என்ன பண்ணாரு? ஒரு நாள் டிவியில வந்து எல்லாரும் வீட்டுல போய் அடைஞ்சுக்கோங்க, யாரும் வீட்டை விட்டு வெளில வராதீங்க சொன்னாரா இல்லையா? ஏதாவது பண்ணாரா? ஊசி போடுறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாரா? என்ன பண்ணாரு? ஒரு நாள் வீட்டை விட்டு எல்லாம் வெளில வாங்க, எல்லாம் மெழுகுவத்துக்கு விளக்கு பிடிங்க, எல்லாம் தட்டு எடுத்துட்டு வாங்க, எல்லாம் ஒலி எழுப்புங்க, அதை பார்த்து கோவிட் ஓடி ஒளிஞ்சு போயிடும்னு சொன்னாரா இல்லையாமா? ஆனா இதை மருத்துவ ரீதியா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முத முதல்ல ஊசி கோவிட் தடுப்பூசியை போட்டு, அது மட்டும் இல்ல, அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுட்டு முத முதல்ல இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள் நல்லா இருக்காங்களா, சுகமா இருக்காங்களா, அவங்களுக்கு சரியான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு இந்தியாவிலே போய் பார்த்த முதல் தைரியமான முதலமைச்சர்னா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கே வழிகாட்டியாக கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும், கொரோனால இருந்து தப்பிக்க முடியும்னு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான், நீங்க தான். மட்டும் இல்ல, நம்ம கடும் நிதி நெருக்கடியில வந்தோன்னே தலைவர் முதல் கையெழுத்து 5 கையெழுத்து போட்டார். அதுல முதல் கையெழுத்து நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்ன கையெழுத்து என்ன உங்களுக்கு தெரியும், மகளிருக்கு தெரியும். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். நான் 2 நாளா இந்த பக்கம் தான் ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கிறேன். போற இடம்லாம் பாக்குறேன். அந்த பிங்க் பஸ், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, கரெக்டாமா? இப்போ மகளிர்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, அது பிங்க் பஸ்ன்னு சொல்றது இல்ல, செல்லமா ஸ்டாலின் பஸ்ன்னே கூப்பிடுறாங்க. அதாவது உங்க மகளிர்கிட்ட தாமா கத்துக்கணும். ஒரு திட்டத்தை எவ்வளவு அழகா எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணுங்கிறது உங்ககிட்ட தான் கத்துக்கணும். ஏன் தெரியுமா சொல்றேன்? இந்த 3 வருஷத்துல மட்டும் 456 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கீங்க. நான் உங்களை கிண்டல் பண்ணல. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக யூஸ் பண்றீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக உபயோகப்படுத்துறீங்களோ, அப்போதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அந்த வெற்றியை நீங்க தான் அந்த திட்டத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். நம்ம சீக்கிரம் வேலைக்கு காலைல சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க நேரம் இருக்காது.
வெற்றியை நீங்க தான் அந்த திட்டத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க.
பையனை குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பிச்சிட்டு வீட்டில் உட்காந்து இல்லை வேலைக்கு போயிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ பையன் வந்து காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனானே, சாப்பிடாம போனானே, வெறும் வயிற்றுல போனானே, சாப்பிட்டானா, படிச்சானா, தூங்கிட்டானா ஸ்கூலுக்கு போய் அப்படின்னு. ஆனா இப்போ முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒரு திட்டம்.
காலையில பள்ளிக்கூடத்துக்கு
இதுல 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் காலையில பள்ளிக்கு போனா முதலமைச்சருடைய தரமான காலை உணவு திட்டம் தினம் தினம் 17 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரும் வாழ்த்தி அனுப்புறாங்க. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு நம்முடைய பெற்றோர்கள் மாணவர்கள் வாழ்த்திட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் முத்தாய் இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன இன்னொரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. செப்டம்பர் மாசத்திலிருந்து மாசம் மாசம் 1000 ரூபாய் ஒவ்வொருத்தருடைய மகளிருடைய வங்கி கணக்கு போய்கிட்டு இருக்கு. வந்துட்டு இருக்கா இல்லையாமா? வந்துட்டு இருக்கா? சில பேருக்கு வரல, சில பேருக்கு வரல. ஆனா நான் இப்ப சொல்றேன், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா அதெல்லாம் சரி செய்யப்பட்டு அனைத்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் செஞ்சு முடிப்பேன். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய வெங்கடேசன் அவர்கள் இன்னும் சொல்ல போனா சென்ற 5 வருடங்கள்ல சிறப்பாக செயல்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்னா அண்ணன் திரு வெங்கடேசன் அவர்கள் தான். அதனாலதான் மீண்டும் தலைவர் அவர்கள், அதனால்தான் மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. எனவே அவரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நான் இன்னைக்கு வந்து பேசிட்டு போயிட்டேன். நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, நான் பேசிட்டேன், நான் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கீங்க, செஞ்ச சாதனைகளை சொல்லியிருக்கிறேன், தேர்தல் வாக்குறுதிகளை நான் சொல்லியிருக்கிறேன், நீங்க எல்லாம் அதை மனசுல வாங்கியிருப்பீங்க. ஆனா நான் ஒண்ணு கேட்கறது, எனக்கு அடுத்து தலைவர் ஒரு வாரத்துல வருவார், கண்டிப்பா உங்களை எல்லாம் சந்திப்பார். உங்களுடைய தன்னுடைய அரசனுடைய, நம்முடைய அரசனுடைய சாதனைகள், தேர்தல் வாக்குறுதி எல்லாம் சொல்லுவார். ஆனா நான் தொகுதிக்கு போயிடுவார். ஆனா அடுத்து இங்க தொகுதியில இருந்து இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்க வேண்டும். நீங்க ஒவ்வொருத்தரும் 10 வாக்குக்கு நீங்க பொறுப்பு, இந்த 2 வீட்டுக்கு நீங்க பொறுப்பு அப்படின்னு பொறுப்பை எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட சேர்த்து வெங்கடேசன் அவர்களுக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும், உதயசூரியன் நம்முடைய சுத்தியல் அறிவால் நட்சத்திர சின்னத்துல ஏன் வாக்களிச்சு லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல அண்ணனை ஏன் ஜெயிக்க வைக்கணும்ன்ற பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். செய்வீங்களா? நாம வருகின்ற ஜூன் வாக்கு ஜூன் 3ஆம் தேதி என்ன நாள்? யார் பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? 100 பிறந்த நாள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி 40க்கு 40 ஜெயிச்சு தலைவருடைய காலடியில் வைக்கிறது தான் நாம கலைஞருக்கு செய்யக்கூடிய ஒரே பரிசு.
அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா கலைஞர் தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் பாராளுமன்றத்துக்கு உங்களுடைய குரலாக அனுப்புங்கள். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த பிரச்சார கூட்டத்தை ஒருங்கிணைப்பதில் உதவிய மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் திரு ஆசைக்கண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் மதுரை வடக்கு மாவட்ட சேர்ந்த மாவட்ட பொருளாளர் திரு அப்பாஸ் அவருடைய தலைமையில் அலங்காநல்லூர் ஒன்றிய துணை செயலாளர் திரு ரியாஸ் கான், திரு அப்சர், திரு திருப்பதி மற்றும் 60 நபர்களுடன் தங்களை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்கின்றனர். அவர்களை அத்தனை பேரையும் வருக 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 என்று வரவேற்கின்றேன்.